உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 161 நாம் சந்திக்கிறோம். இன்றைய தலைப்பு விருச்சிக ராசி. இதை செய்யாதீங்க முதல்ல. எதை? விருச்சிக ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கடின உழைப்பாளிகள், ஆழமான மனிதர்கள், ரகசியமானவர்கள். அது அனுஷ நட்சத்திரம்லாம் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கும். இதே கேட்ட நட்சத்திரம் படபடபடன்னு போட்டு உடைச்சிடும். ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயல்களையும் நீங்க உங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சகாக்கள், நட்புகள், உறவுகள், வேலையாட்கள் அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க. நீங்க எதிர்பார்க்கறது வந்து டோட்டலா உங்களுடைய ஸ்டைலுக்கு அவங்களால டிராவல் பண்ண முடியாது. அதே நேரத்துல எப்பொழுதுமே நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ப மாட்டேங்கிறீங்க. எப்படி ஒரு செல்போனா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஒரு இப்போ அஸ்ட்ராலஜி, அதுல ஜோதிடம் அப்படின்ற ஒரு கலை, அது வந்து அதை பற்றி நாலேஜ் இல்லாத விருச்சிக ராசிக்கு இது நம்ப மாட்டாங்க, எனக்கு தெரியாது. அது மாதிரி இருக்காதீங்க. எல்லாத்துலேயும் இந்த ஒரு விஷயங்கள் வந்து இந்த மனித சமுதாயத்திற்கு பயனுள்ள விஷயங்கள், அங்கே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். மருத்துவம் இருக்கு, மருந்து இருக்கு, நமக்கு காவல் இருக்கு, நமக்கு வந்து ஒரு நிறுவனத்துல வந்து நமக்கு பயன்படக்கூடிய பொருள்கள் இருக்கு, எல்லாத்துலையும் நல்லது கெட்டது இருக்கும். அதனால நீங்க எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்க ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க. இதுதான் ஆஸ்ட்ரோ அப்படின்னா அதுல என்ன பெனிஃபிட், என்ன ப்ராஃபிட் நமக்கு, அந்த மாதிரி. ஏன்னா ஜனரஞ்சகமான நிலைகளில் நீங்கள் வருவதில்லை, பிடிவாதத்தினுடைய மொத்த உருவமாக செயல்படுறீங்க. பிடிவாதத்தை விட்டுடுங்க. கொஞ்சம் அந்த மானுட சமுதாயத்தோட டிராவல் பண்ணி லிபரலா இருங்க. ரொம்ப டைட்டா இருக்கும்போது உங்களோட டிராவல் பண்ண முடியாம பலர் என்ன ஆயிடுறாங்க, டோட்டலா அவர்கிட்ட ஒர்க் பண்ண முடியாதுன்னு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் கடந்த காலத்தில் விருச்சிக ராசியினுடைய நற்குணங்கள், செய்யக்கூடியவை கூடாதவை எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. இது கேள்வி பதில் நிகழ்ச்சியில ஒரு ஹைலைட்டா ஒரு 5 நிமிடம் பேசும்பொழுது விருச்சிக ராசி நேயர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரகசியங்கள் ரொம்ப ரகசியமாக கடைசி வரைக்கும் அதை வெளிப்படுத்தாம வைக்கிறீங்க. அதுல மேக்சிமம் நீங்க ஜெயிச்சிடுறீங்க, மினிமம் தோல்வி அடைகிறதுனால அந்த பேட்டர்ன் என்னங்கிறது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு செய்யுங்க.
நீங்க யாருடைய ஆலோசனையும் ஏற்பதில்லை. ஆலோசனை வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லுங்க. நல்ல ஆலோசனையா இருந்தா எடுத்துக்கலாம், பிடிக்காத ஆலோசனையா இருந்ததுன்னா விட்டுறலாம். எதுலையுமே அந்த வெற்றிக்கு நான் ஒருவனே காரணம், என் உழைப்பு மட்டுமே அதில் முழுமையானது என்று எண்ணுவதை விட நாம் ஊர்கூடி தேர் இழுப்போம் என்ற நிலைக்கு தக்கவாறு உங்களுடைய சகாக்கள் அவர்களையும் உங்களுடன் இணைத்துக் கொள்ளுங்கள். ஒன் மேன் ஆர்மி என்று சொல்லக்கூடிய தனி ஒருவனாகவே உலா வந்து நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்கள். அதில் எங்களுக்கு எந்த விதமான தயக்கங்களும் இல்லை. ஆனால் அதில் சில நேரங்களில் நாம் ஏற்படக்கூடிய தோல்விகள், நாம் மண்ணை கவ்வக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது பல நஷ்டங்களுக்கு ஆளாகப்படுறதுனால எப்பொழுதும் ஒரு ஜாயிண்டா மிங்கிளாகி உறவுகள், நட்புகள், கணவன் மனைவி இணைந்து செயல்படுங்க. அதே மாதிரி சந்திரன் நீசம் என்றால் சந்தேகம் அதிகமாகும். எதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சந்தேகம்னு இல்லை, ஒரு ப்ராடக்ட், ஒரு தொழில், வியாபாரம், ஒரு வேலை தன்மை, அதில் நம்பகத்தன்மையெல்லாம் உங்களுக்கு இருப்பதில்லை. அதிலிருந்து கொஞ்சம் வெளியில வாங்க. நம்பிக்கையே வாழ்க்கை. சந்தேகத்தை நீங்க எப்போதுமே அறவே விட்டால் வாழ்க்கையில மேன்மை அடைஞ்சிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு இதுலையும் ஓவர் கான்பிடென்ட், அதீதமான தன்னம்பிக்கை, அதீத தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது. சில நேரங்களில் சுமக்க முடியாமல் சென்று அது பல்வேறு வழிகளில நஷ்டங்களை உருவாக்கலாம். ஆக எனக்கு தெரிந்தவரை இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எடுத்தோம் கழுத்தோன்னு யாரையும் நம்புறதில்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல யாரும் உங்களை நம்பி தேலானை போற்றிக்கொள் என்பது பழமொழி வெளியில எழுதி போட்டிருக்கேன். உங்களை போற்றி பாராட்டிகிட்டே இருக்கிறவங்களை நம்பி நீங்க உங்களை இழந்துடாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க யாரையும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தலையை அசைச்சிட்டு அதோட விட்டுறணும். அதை விடுத்து அதோட டிராவல் பண்ணக்கூடாது. இன்னைக்கு யாரெல்லாம் என்ன கேட்குறாங்க, அந்த மகா முரளி அந்த ராகுகேது பயிற்சிக்கு பார்த்துட்டு அந்த கன்னி ராசிக்கு நான் நேற்று விளக்கம் சொன்னேன். அதில் அவங்க என்ன நான் ரொம்பவும் ஃபீல் பண்ணது வந்து, அவங்க வந்து நான் நிறைய என்னால் ஒன்றும் பண்ண முடியல, லக்னத்தில் ராகு, ஆக ராகு திசா சுக்கிர புத்தி, கன்னி ராசி, சிம்ம லக்கணம், கன்னியான் ஏய்க்கப்படுவான்ங்கிறதுக்கு உதாரணம். அதனால தான் கன்னி ராசியினுடைய வீடியோலாம் பாருங்க, பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைட் சார், வணக்கம். எனக்கும் கணவருக்கும் சமீபமாக கருத்து வேறுபாடு அதிகமாக உள்ளது. இது வந்து பிரிவினை ஏற்படுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இது ஏற்கனவே நாம இது பேசணுமாங்கிறத பார்ப்போம்.
ஒரு முறை நீங்கள் வந்து உங்களுடைய கேள்வியை எழுதிவிட்டு அதோட விட்டுருங்க, சரிங்களா? ரைட். ஒன்று சேர்வோமா பிரிந்தவர் ஒன்று சேர்வோமா? நதியா 14/12/85. அப்போ கேள்வி கேட்டவங்க இவங்களாக தான் இருக்கும். அவங்க தான் முதல்ல தன்னுடைய பெயரை எழுதுவாங்க சைக்காலஜிக்கலாக. சரி, 14/12/1985, 17 மணி, 17:29, மதுரை. ஏன் இவர்கள் வந்து எனக்கும் கணவருக்கும் சமீப காலமாக கருத்து வேறுபாடு அதிகமாக உள்ளது, இந்த நிலை சரியாகுமா அல்லது பிரிவு ஏற்படுமா? கேள்வி சரியான கேள்விதான். இப்போ 7ஆம் பாவாதிபதி 6, 8, 12 குடும்பாதிபதி கெட்டிருந்தாலும் அவங்களுக்குள்ளார அந்த திசாபுத்திகள் நடந்து 7, 8 கூடையவன் கெட்டு திசாபுத்திகள் நடந்தால் இந்த கேள்வி வரும். கரெக்டானு பார்ப்போம். மேச லக்கணம், ரிஷப லக்கணம், 7ஆம் பாவகம் கெட்டாச்சு. சூரியன், சனி, புதன், சுக்கிரன். சரிங்களா? இப்போ இவங்க கேள்வி கேட்கும்போது 7ஆம் பாவாதிபதி 6ஆம் இடத்தில் கேதுவோட, இதாங்க தசாபுத்தி சூட்சுமத்தை சொல்லித்தரேன். அவங்களுக்கு ராகு 12ஆம் இடம், ஏழுக்குடையவன் செவ்வாய். ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். 7ஆம் பாவாதிபதி 6, 8, 12 கெட்டு அதனுடைய தசாபுத்தி 6ல போய் கெட்டுருச்சு. இவங்க அமைதியா இந்த வருஷம் இந்த ஏப்ரல் 10 வரைக்கும் அமைதியா இருங்க. அதன் பிறகு எனக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நேரில் வாங்க. நீங்கள் கேள்வி கேட்கும்போது கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. 7இல் சனி எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்க. சரிங்களா? உங்க ஜாதகப்படி அடுத்தது அட்டமாதிபதி திசை, எட்டுக்குடையவன் தேவையில்லாத வம்பு வழக்குகள், குடும்ப கோர்ட்டு, இந்த மாதிரிலாம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய திசை இது. சரிங்களா? ரைட். அடுத்தது கணவனுடைய இது கொடுத்துருக்கீங்க நீங்க. 26/4/79 மதுரை, 26/4/1979 5:30. பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி, மேச லக்கணம், 7ஆம் பாவாதிபதி எட்டுக்குடையவன் சேர்க்கை.
செவ்வாயினுடைய திசை புதன் புத்தி. இவருக்கு புதன் அப்படிங்கிறது இந்த 6வது மாதம் வரைக்கும் செவ்வாய் திசையில் புதன் புத்தி. அதுக்கு இது வந்து ஆறுக்குடையவனுடைய புத்தி. ஆறுக்குடையவன் புத்தி நடத்துதுன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை. பட் இவருடைய ஜாதக அடிப்படையில் லக்னாதிபதியினுடைய திசை அது, அதுவும் 12ஆம் இடத்துக்கு போயிருச்சு. ஆக இவங்க ஜாதகப்படி இவர் மேச ராசி, இவங்க மகர ராசி. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதி சனி செவ்வாயாக இருந்தாலும் அது சேர்த்தது தவறில்லை. இந்த பெண் லைஃப்ல பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எல்லாமே கெட்டிருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, அவசியம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். சரிங்களா? ஜெகதீஷ் 134 கேள்வி பதில். மனைவி எப்படி அமையும், திருமணம் சொந்தத்திலா அந்நியத்திலான்னு கேட்டிருக்கிறீங்க. சென்னை. உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் சொந்தத்திலா அப்படின்னு ஒரு வீடியோ நான் பேசியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க. கரெக்டாக வந்து உறவில் திருமணமா அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். 142 அதில் போய் பாருங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது சந்திர பிரியன் 3 வாரத்துக்கு முன்னாடி, ஐயா எனக்கு பயமாக உள்ளது, ஏனென்றால் எனக்கு 12இல் சனி 12ல் இருக்கு, பரணி நட்சத்திரத்தில் மேஷத்தில் மறைந்து விட்டார் மற்றும் அஷ்டமாதிபதி பரிவர்த்தனையாகி இருக்கிறார். இது எல்லாமே கரெக்டுங்க. டேட் ஆஃப் பர்த் அதை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். பயமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. ஏன் பயமாக இருக்கிறது? பயம் ஏன் ஏற்படுகிறது? 1 5 ஐந்தாம் பாவகத்துல தீயக்கோள், லக்கணத்தில் தீயக்கோள், இதெல்லாம் இருந்து 12ஆம் இடம் என்றால் உறக்கம். அதுல தீய கோள்கள் இருந்தால் உறக்கம் வராது. ஒரு சிலரும் தூங்கவும் மாட்டாங்க. என்ன அன்னைக்கு யூகேல ஒரு பெண் சகோதரி, மலேசிய சகோதரி அப்படிதான், ஐயா நான் தூங்கி ஒரு மாசம் ஆச்சு ஐயா, தூக்கமே சுத்தமா வர மாட்டேங்குது. அவங்க அனுமதியின் பேர்ல அவங்களுடைய ஜாதகத்தை நான் போடுறேன். 12:24 PM. ஏன் பயம்? மீன லக்கணம். இதுல என்ன சொல்லியிருக்கீங்க? 12இல் சனி 12ல இருக்கு. சனி 12ல எங்க சாமி இருக்கு? இங்க மிஸ்டேக் ஆயிருக்கு. 15/2/2000.
ரைட். ரிஷப லக்கணம், 12இல் சனி. ஓகே. மேசத்துல வந்து போய் மறைஞ்சிட்டாராமா. ரைட். அடுத்தது அட்டமாதிபதி பரிவர்த்தனை. லக்கணத்துக்கு அட்டமாதிபதி 9 குடையவன் பரிவர்த்தனைன்னு இல்லை, 8 குடையவன் வந்து இந்த ஜாதகத்துல சனியினுடைய, அதாவது வந்து மேச ராசியில இருக்கு. ரைட். இது வந்து 11 12 பரிவர்த்தனை அப்படி எடுத்துக்கணும். சரிங்களா? 8 11ங்கிறது அப்புறம் எல்லாம் இரட்டை ஆதிபத்தியத்துல. அப்படி பார்த்தீங்கன்னா 7ம் எடுத்துக்கலாம்ல, 7 கூடையவன் 11ல என்ன எடுத்துக்கலாம். சரி, இவங்க கேட்ட கேள்வி ஆயுள் குறையுமா? ஆயுள் குறையக்கூடிய திசை இவங்களுக்கு ஆயுளுக்கு பங்கமான திசை வருதா? 20 வயசு வரைக்கும் ராகு திசை, 36 வயசு வரைக்கும் குரு திசை, அட்டமாதிபதி 12ல, அதனால தப்பில்லை. 36ல இருந்து 46 55 சனி திசை, 55ல இருந்து 65 72 வயசு வரைக்கும் இவங்களுக்கு புதன் திசை வரைக்கும் மரணம் சம்பவிக்காது. லக்கணாதிபதி எப்ப கேதுவோட சேர்ந்து அந்த ஞானக்காரகன் அந்த கேதுவோட சேர்ந்து முற்று பெறக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும் பொழுது அந்த சிந்தனைகள் அவங்களுக்கு 72வது வயதிற்கு மேல வருது. அவங்களுக்கு என்ன கேள்வி? எட்டுக்குடையவன் போய் கெட்டு போயிட்டான் அட்டமாதிபதி. அப்போ எனக்கு தெரிஞ்ச கடக லக்கணம், எட்டுக்குடையவன் யாரு? சனி. அதுவே நீசம். அதை நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா 1969ல இருந்து 71 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு பூரா அந்த சனி நீசமாக இருக்கும், எனக்கு இருக்கும். இது லக்கண வாரியா பார்க்கும்பொழுது கடக லக்கணக்காரங்களுக்கெல்லாம் ஆயுள் ஸ்தானாதிபதி சனி நீசம். இப்ப 1998 99ல பிறந்தவங்களுக்கும் சனி மேசத்துல தான் இருக்கும். இப்போ 2000 தானே அது பாருங்க. அந்த சனி 2.5 வருஷம் அங்க இருக்கும்போது 2.5 ஆண்டுகளில் பிறக்கும் குழந்தை எல்லாத்துக்குமே ஆயுள் இல்லையா? ஆயுள் கிரகம் அப்படின்னு சொன்னா ஆயுள் பங்கமாயிடுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து அதன் பிறகு சப்மிட் பண்ணணும். அப்போ பிஹெச்டி பண்ணக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? இப்போ நானே என்ன பிஹெச்டி பண்றேன்? லக்கணத்தை வச்சுட்டு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா சொல்றேன். இப்போ இந்த குழந்தைக்கு என்ன குழந்தை பிறக்கும்? பெண் குழந்தைக்கு வாய்ப்பு 80%, 80 பேர் கை தூக்குறாங்க. வெரி சிம்பிளா இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால இந்த மாதிரி உள்ள 1969 to 71 பிறந்த குழந்தைகள், அதிலிருந்து 30 வருஷம் கழித்து பிறந்த குழந்தைகள், இவங்க எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு முன்னாடி 30 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த குழந்தைகள், அவங்கெல்லாம் பெரியவங்க, எனக்கு முன்னாடி 30 வருஷம் 80 வயசு ஆனவங்க, அதெல்லாம் பார்த்தா தான் முடிவுக்கு வர முடியும். இல்லைன்னா சொல்லக்கூடாது. சரிங்களா? பயப்படாதீங்க. மணமகன் பிறந்த நாளில் திருமணம் செய்யலாமா? அதாவது கற்பு நாள் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், அதே மாதிரி நாம் பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்முடைய பிறந்த கிழமை, பிறந்த மாதம், இதிலெல்லாம் சுபகாரியங்களை விளக்க வேண்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா விருந்துண்ண ஆகாத நாள் சொல்றது மாதிரி நூதன வழிபாடுகள், காதணி வித்தல், பிரயாணங்கள், திருமணங்கள், சுபகாரியங்கள் இதெல்லாம் தவிர்க்கணும்னு நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நாங்கள் இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கோம். அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அனுபவங்கள்ல இன்னமும் பார்க்கல. பார்த்தா சொல்லலாம். சரியா? ரஜ்ஜி பொருத்தம் பயப்படாதீங்கன்னு சொன்னோம், ரிசர்ச் பண்ணேன். இதை நாங்கள் என்ன பண்ணலை. ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய பேரண்டம். அதில் அது சம்பந்தமாக பிறந்த கிழமை அன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறவங்க ஏற்கனவே திருமணம் ஆனவங்க நல்லா இருந்தாங்கன்னா செய்யலாம். சரியா? சிவமணி ஆண்டனி குமார் ஐயா, கன்னி லக்கணம், சந்திர திசை, ராகு புத்தி எப்படி இருக்கும்? பொதுவான கேள்வி. டேட் ஆஃப் பர்த்து, டைம் இதெல்லாம் கொஞ்சம் அனுப்பி விடுங்க. அதே மாதிரி மூவலூர் இவங்க விமல்ராஜ் இவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, ஏன் பதில் போடல? எனக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுத்தாங்க, டயத்தை ஏஎம்மா பிஎம்மான்னு போட விட்டாங்க. வரும், பொறுமையா இருங்க. இது பெண்களுக்கும் பொருந்துமா? மிதுன ராசி குறைகள், ராசியினுடைய குறைகள் எல்லாருக்கும் பொருந்தும். பெண்கள் அந்த காலத்தில் அடுப்பூதி கொண்டிருந்தார்கள். அதனால் ஆக்ஷன் மூமெண்ட்ஸ், வீட்டை விட்டு வெளியே வந்தவர்கள் ஆண்கள், ஆண்களுக்கு பொருந்துச்சு, பெண்களுக்கு இது பொருந்தாம இருந்தது. இப்ப எல்லாம் ஆண் பெண் சரிசமம், இருவருக்கும் பொருந்தும். சரிங்களா? நைஸ். ஐயா வணக்கம். உங்கள் உடன் பிரவா சகோதரர் டி பழூர். எனக்கு நல்ல காலம் எப்போ? உதாரண ஜாதகம் வீடியோ போடுங்கள். நன்றி, வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி. நல்ல காலம் எப்போ? நல்ல காலம் பிறக்கிறது. நல்ல காலம் எப்போ? உதாரண ஜாதகம் ஊஜா 1/11/1977 2 மணி, பழூர். ரைட். கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆமை வேகத்தில் செல்லும், அதே நேரத்தில் உங்களுக்கு பல அறியாமைகளை போக்கும். 1/11/77 2 மணி, டைம் 2.
அதாவது சாமி, இவங்க கும்ப லக்கணக்காரங்க. நீங்க மத்தியானம் 2 மணிக்கு பிறந்தீங்கன்னா கும்பம் 7 டிகிரி கும்ப லக்கணம், சரிங்களா? உங்களுடைய கேள்வி என்ன? நல்ல காலம் என்பதுங்க ஒரு மனிதனுக்கு மாறி மாறி ஒரு திசையில 9 புத்தி, 9 புத்தியில நல்ல புத்தியும் இருக்கு, கெட்ட புத்தியும் இருக்கு. அதனால எல்லாருமே ஒரு திசையை டோட்டலா முடிவுக்கு கொண்டு வர முடியாது. 2020ல இருந்து 37 வரைக்கும் நல்ல காலத்துக்கு உண்டான திசை தான். என்ன அந்த 2020 வந்தோடனே இங்கே லாக்டவுன் போட்டா, அப்போ இப்போ புதன் திசையில சுக்கிர புத்தி, சுக்கிரன் வந்து 2026 வரைக்கும் 4 கூடையவன் 8இல், சரிங்களா? 9 கூடையவன் 8இல், 9 பாக்கியாதிபதி எப்போ 8ஆம் இடத்துக்கு போய் மறையுது. ஆக நல்ல காலம்ங்கிறது இந்த 19/10/2026க்கு மேலே கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவதுங்க, லக்னாதிபதி உங்களுக்கு கும்ப லக்கணம், லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பதால் நீங்களாத கையை ஊனி கரணம் பாயணும். யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. சப்போர்ட் கிடைக்காத போது வாழ்க்கையில நீங்க என்ன ஆயிடுறீங்க? அப்ப தன்னம்பிக்கையை இழக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்த திசை சனி திசை 19 ஆண்டுகள். அந்த சனி லக்னாதிபதி திசை, அது 7ஆம் இடத்துல நல்லா வந்து உங்களுக்கு பகை வீட்டில் இருந்து திசை நடத்துனுச்சு. 7ஆம் இடம்ங்கிறது உறவுகள், நட்புகள், சொசைட்டி, கம்யூனிகேஷன்ஸ். டோட்டலாக அங்கிருந்து உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லாதனால தான் இப்படி கேட்குறீங்க. புதன் திசை நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து உங்களுக்கு மிக விரிவாக ஒரு பலனை நீங்கள் ஒரு டைம் நேர்லேயே வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. எனவே நேயர்களே, வருங்கால சோதிடர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கேட்ட கேள்விக்கு சரியான பதிலுக்கு உண்டான தசாபத்தி அந்தரங்கள் நடந்தால் அவங்க கேட்டதுக்கு கரெக்டான பதில் போய் சேரும். இல்லை என்றால் பொதுவாக எனக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு முடியாது, சொல்ல முடியாது. காலத்தில் எதிர்காலத்தில் நிறைய விதங்கள் இருக்கு. எனக்கு தொழில் காலம் எப்படி, உறவுகள் எப்படி, உடல்நிலை எப்படி, பணநிலை எப்படி, மனநிலை எப்படி கேட்டீங்கன்னா அழகாக நம்ம சொல்லலாம். எனவே 162வது பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.